இன்றைக்கி குடமிளகாயும் உருளைக்கிழங்கு வச்சு ஒரு பொரியல் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து இதுக்கு எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். இப்போ குடமிளகாய் போட்டுக்கலாம். இப்போ குடமிளகாய் வதங்கிடுச்சு. இப்போ இதை உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். இதையும் கொஞ்சம் நேரம் அப்படியே எண்ணெயில் வதக்கிடலாம். இப்போ இதுக்கு தேவையான கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு காய்க்கு தகுந்த மாதிரி, அதோட கொஞ்சம் மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்தி வதக்கிக்கலாம். சுவையான குடமிளகாயும் உருளைக்கிழங்கும் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் பண்ணி பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.